வணக்கம் உறவுகளே, இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். Kilinochchi கிருஷ்ணபுரத்தில் வந்து ஒரு 3 ஏக்கர் காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. இந்த காணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு வீடும் இருக்குது. காணியுடைய முழுமையான அமைப்பை வந்து பார்க்குறதுக்கு முன்னுக்கு மறக்காமல் எங்கள் நிலம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணி வீடியோக்கள் போடுறதால அது உங்களுக்கு பிரியோசனமாக இருக்குமென்று நான் நம்புகிறேன். ஆகவே வந்து சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. இந்த காணி வந்து மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் காணி. அதில் வந்து 2 ஏக்கர் மேட்டு நிலமாகவும் 1 ஏக்கர் வந்து வயல் நிலமாகவும் இருக்குது. அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய வெட்டு கிணறும் வந்து இருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். கிட்டத்தட்ட ஏனையின் வீதியில இருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. வீட்டோட இருக்கிற இந்த 1 ஏக்கர் காணி வந்து நல்ல அற்புதமான ஒரு வளத்தை கொண்டிருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மரங்கள் இருக்குது காணிக்குள்ளேயே. அதாவது காணி முழுக்க மரம்தான் இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போது அது தெரியும். என்னென்ன மரங்கள் இருக்குன்ற விஷயத்தை நான் சொல்றேன். காணிக்குள்ள வந்து 20 தென்னை மரம் நிற்கிது. 20 தென்னை மரமுமே காய்க்கக்கூடிய தென்னை மரங்கள். அது மட்டும் இல்லை, 7 புலா மரம் நிற்கிது. மாமரம் வந்து ஒரு 4 மாமரம் வந்து நிற்கிது. எல்லாமே பெரிய பெரிய மரங்கள்லாம். அந்த முள்ளு சீத்தான்னு சொல்லுவோம், சீதா மரம், அது வந்து பார்த்தீங்கன்னா 15 மரம் நிற்கிது. தேசி மரம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 தேசி மரம் நிற்கிது. தோட மரம் வந்து ஒரு 4 தோட மரம் நிற்கிது. 6 வேப்ப மரம், ஒரு நாவல் மரம், ஒரு அரச மரம், 6 மங்குஸ்தான் மரம் நிற்கிது. லாவுலன்னு சொல்லுவாங்க, அந்த மரம் 6 நிற்கிது. முருங்கை மரம் வந்து 3 இருக்குது. 6 கொய்யா மரம் நிற்கிது. அதே மாதிரி ஒரு தேக்க மரம் நிற்கிது. எல்லா மரங்களுமே எங்களுக்கு வந்து பிரியோசனம் தரக்கூடிய மரங்களாகத்தான் இருக்குது. இது வந்து தோட்டத்திற்கு உகந்த ஒரு வளமான ஒரு காணி. இங்குள்ள மரங்களினுடைய வளர்ச்சியை பார்க்கும் பொழுது எனக்கு வந்து அப்படித்தான் தெரியுது. பார்க்கும்போதே வந்து ஒரு ஆசையாக இருக்குது. நிலம் வந்து ஒரு விவசாய காணி என்பதை தெள்ள தெளிவாக வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. உங்களுக்கும் அது இதில் விளங்கும் பார்க்கும்போது. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வெட்டு கிணறு. கிணறு வந்து வெட்டினபடி இருக்குது. நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிணறை வந்து கட்டணும். நல்ல தண்ணி நிற்கிது பாருங்க. இந்த மரங்கள் எல்லாத்தோடையும் சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடும் வந்து அமைஞ்சிருக்குது. வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம், ஒரு குளியலறை இருக்குது. ஒரு அற்புதமான ஒரு காணி இந்த காணி. இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருப்பது வீட்டோட இருக்கிற 1 ஏக்கர் காணியினுடைய இந்த அமைப்புகளை தான் நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த 1 ஏக்கர் காணிக்குள்ள தான் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன இந்த வீடு, கிணறு, இந்த மரங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைஞ்சிருக்குது.
இந்த காணியினுடைய விலை என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் 80 லட்சம் ரூபா சொல்கிறார் காணியினுடைய உரிமையாளர். இது ஒரு நல்ல விலை என்று தான் சொல்லணும். ஆக கூடையும் அவங்க உங்களுக்கு சொல்லல. 3 ஏக்கர் இப்படியான விலைகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள மாட்டீங்க எங்கேயுமே. ஒரு அற்புதமான விலை. இதில் இருந்து சரியாக பார்த்தீங்கன்னா A9 வீதி ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து அமைந்திருக்குது. அதுபோல் இந்த காணிக்கு பக்கத்திலேயே வந்து ஒரு பெரிய விளையாட்டு மைதானம் ஒன்று அமைந்திருக்குது. இப்போ நாங்கள் அடுத்தது பார்க்க போகிறது வந்து அடுத்த இரண்டாவது ஏக்கரை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வேலியால் கடந்து அந்த பக்கம் போகணும். அந்த ஒரு ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன வச்சிருக்குன்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பெஷன் ஃப்ரூட் தான் வச்சிருக்குது. பார்க்குறதுக்கே ஒரு அற்புதமாக இருக்குது. நல்ல ஒரு விளைச்சலை கொண்ட ஒரு அற்புதமான காணி, தோட்டத்துக்கு உகந்த காணி. உங்களுக்கு இது நீங்கள் பண்ணையும் வச்சு பயன்படுத்தி கொள்ளலாம். அதுக்கேற்ற மாதிரியான ஒரு அற்புதமான உகந்த காணி தான் இது. 1 ஏக்கர் வயலும் இருக்குது. அது வந்து இந்த காணிக்கு அடுத்த பகுதியில் இருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படி ஒவ்வொன்றாக நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். இது வந்து ஃபுல்லாகவே வந்து பெஷன் ஃப்ரூட் வந்து வச்சிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சரியாக 1 ஏக்கர் இருக்குது. பாருங்க, காய்களுடைய விளைச்சலை பாருங்க. தண்ணி லைன் எல்லாம் கொடுத்து மிக நேர்த்தியாக வந்து விவசாயம் செய்யப்பட்டு கொண்டிருக்குது. இது விவசாயத்துக்கு ஒரு உகந்த மண்ன்றதுல எந்தவித மாற்றுக்கிறதுக்குமே இடமில்லை. நீங்கள் வந்து பண்ண வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு அற்புதமான காணி. 3 ஏக்கர் காணி. நிறைய பேர் என்னட்ட கேட்டிருந்தீங்க. ஆகவே உங்களுக்காகத்தான் இந்த பதிவு. வீடும் பார்த்தீங்கன்னா ஒரு அளவான ஒரு வீடு தான். பெஷன் ஃப்ரூட்டை பாருங்க, காய்களை எவ்வளவு அற்புதமாக இருக்குன்னு சொல்லி. இதுக்குள்ள வந்து பெஷன் ஃப்ரூட் மட்டும் இல்லை, நீங்கள் வந்து கச்சான் வந்து விதைக்கலாம். அது மட்டும் இல்லை, கத்தரி, வெண்டி, மிளகா, புடலங்காய், இந்த மாதிரி நீங்கள் எந்த விதமான ஒரு பயிற்சியையும் வந்து மேற்கொள்ளலாம். அப்படி ஒரு அற்புதமான வளத்தை கொண்ட ஒரு அற்புதமான மண் தான். நான் உங்களுக்கு அதனுடைய மண்ணினுடைய தன்மையை வந்து காட்டி கொண்டு போகிறேன் பாருங்க. மிக சிறப்பாக பண்படுத்தப்பட்டு அற்புதமாக இருக்குது.
இப்போ நாங்கள் அடுத்த காணியை பார்க்க போகிறோம், அதாவது வயல் காணி. இப்போ 2 ஏக்கர் காணியை நாங்கள் பார்த்துட்டோம். அப்படியே இதுக்கால நாங்கள் அடுத்த வேலிக்கால போனோம்னு சொன்னால் அடுத்தது வயல் காணி. இது வந்து கூடுதலாக காலபோகம் தான் செய்கிறா. ஆனால் நீங்கள் சிறுபோகமும் செய்யலாம். ஒரு குளம் ஒன்று இருக்கு, அந்த குளத்துல இருந்து இதுக்கு பக்கத்து வாய்க்கால் ஊடாக தண்ணி வந்து கொண்டு இருக்குது. நான் உங்களுக்கு அதையும் காட்டுறேன். வேணுமெண்டா நீங்கள் சிறுபோகம் வந்து தண்ணி எடுத்து செய்து கொள்ளலாம். அப்படியான வசதி கேட்ட மாதிரி தான் இருக்குது. இது கொஞ்சம் இறக்கம் தான், அதாவது கொஞ்சம் பள்ளம். அந்த 2 ஏக்கர் காணியும் வந்து பார்த்தீங்கன்னா புட்டி காணி. இந்த 1 ஏக்கர் கொஞ்சம் பள்ளம். ஆனால் நீங்கள் வயல் விதைச்சி தாராளமாக வந்து நீங்கள் உங்களுக்கு நட்டம் இல்லாமல் வந்து நெற்பயிர் செய்கை வந்து செய்து கொள்ளலாம். ஏன்னா அந்த அம்மா வந்து வயல் விதைக்கிறவாவாம், தனக்கு நட்டம் இல்லாமல் வீட்டுக்கு வந்து சாப்பாட்டுக்கு போதிய அளவுக்கு விதைச்சு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னவா. ஆகவே வந்து நீங்கள் அந்த பக்கத்தால் யோசிக்க தேவையில்லை. தண்ணி நின்றா கடத்தி விடுறதுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய வாய்க்கால் இருக்குது. மழை தண்ணி வந்து தேங்கி நிற்காதுன்னு சொல்லி சொன்னவா. கடத்தி விடலாமாம், அந்த வாய்க்காலால் கடத்தி விட்டால் தண்ணி போயிருமாம். ஆகவே நீங்கள் பயிர் வந்து அழுகி போயிரும் அப்படின்றலாம் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. ஒரு கடவான் ஒன்று வெட்டி விட்டீங்கன்னு சொன்னால் அதால் வந்து தண்ணி போயிடும். நான் உங்களுக்கு அந்த ஒரு வாய்க்கால் ஒன்று இருக்குது, அந்த வாய்க்காலையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வாய்க்கால். நீங்கள் இதால் வந்து தண்ணியை எடுத்தும் கொள்ளலாம், அதே நேரத்தில் தண்ணி கூடி நிச்சுன்னு சொன்னால் கடத்தியும் கொள்ளலாம். ஆகவே 3 ஏக்கரை கொண்ட ஒரு அற்புதமான ஒரு காணி. இப்படியான காணியை வந்து மிஸ் பண்ணாதீங்க. உடனே வந்து எனக்கு வந்து கால் பண்ணுங்கள் இந்த நம்பருக்கு. நான் இந்த காணியை உங்களுக்கு கதைச்சு பேசி எடுத்து தரேன். இந்த காணியினுடைய விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 ஏக்கரும் வந்து 80 லட்சம் ரூபா சொல்கிறார் காணியினுடைய உரிமையாளர். மேற்கொண்டு நீங்கள் எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க, நாங்கள் வந்து காணியை கதைச்சு பேசி எடுக்கலாம். இது போன்று உங்களுடைய காணிகள், வீடுகள், தோட்டங்கள் எதுவாக இருந்தாலும் என்னுடைய இந்த நம்பருக்கே நீங்கள் அழைப்பு ஏற்படுத்தி நீங்கள் விளம்பரப்படுத்தி விட்டுக்கொள்ளலாம். அதுக்கு நீங்கள் விளம்பரத்துக்கு ஒரு சிறிய தொகையை தந்தாலே போதுமானது. மறக்காம எங்கள் நிலம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றொரு காணொளியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.